கீழ்காணும் சார்புகளுக்கு குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to x பெருக்கல் x minus 4 the whole cube. நாம இப்போ வந்து குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காணும் முறையை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கிற f of எக்ஸுக்கு f dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f double dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f double dash of x is equal to 0 அப்படிங்கிற சமன்பாடை வந்து நம்ம வந்து தீர்க்கணும். அதை சால்வ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர்ஸை வச்சு நம்மளுடைய மெய்யெண் கோட்டை வந்து பல இடைவெளிகளாக பிரிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு இடைவெளியிலும் நம்ம சோதனை புள்ளி எடுத்து f double dash of எக்ஸினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சு அதனுடைய அடையாளம், அதாவது அதனுடைய சைன் குறியை வந்து குறித்து கொள்ள வேண்டும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வரலாம். அதாவது குறிப்பிட்ட இடைவெளியில் f double dash of எக்ஸின் குறி வந்து மிகையெனில் வளைவு மேல் நோக்கி குழிவு உடையது. f double dash of எக்ஸின் குறி வந்தனது குறை, அதாவது நெகட்டிவ் எனில் வளைவு கீழ் நோக்கி குழிவு உடையது. அதுக்கப்புறம் ஒரு இடைவெளிக்கும் அதன் அடுத்த இடைவெளிக்கும் இடையே குறிமாற்றம் நிகழ்ந்தால் அந்த இடைவெளிகளின் பொது புள்ளி வளைவு மாற்ற புள்ளி ஆகும். ஸோ நம்ம கிட்ட அதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். இங்க f of x is equal to x பெருக்கல் x minus 4 the whole cube. Okay, so நமக்கு வந்து என்னது இதை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றது என்னன்னா நம்ம ரெண்டு டிஃபரன்ஷியேஷன் வரைக்கும் பண்ண போறோம். ஸோ அதனால வந்து என்னது பெருக்கல்ல இருந்தது அப்படின்னா நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் என்னன்னா இதை வந்து எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி சிங்கிள் டேர்மை மாத்திக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து a minus b the whole cube is equal to a cube minus 3a square b plus 3ab square minus b cube. Okay, so இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு நம்ம வந்து இந்த x minus 4 the whole cube வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். So this is equal to x பெருக்கல் x cube minus 3 times ஏக்கு பதிலாக என்ன இருக்குது, நமக்கு x இருக்குது. ஸோ x square பெருக்கல் 4 plus நமக்கு என்னது 3ab square. So 3, okay, a வந்து என்னது x, b ஸ்கொயருங்கிறது என்னது, இங்கே பிங்கிறது 4ங்கிறனால b ஸ்கொயருங்கிறது 16. ஓகே, மைனஸ் 4 கியூப், 16 பெருக்கல் 4 வந்து என்னது 64. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த எக்ஸை உள்ள கொண்டு போய் பெருக்கிடலாம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே எக்ஸ் பவர் 4 கிடைக்கும் ஃபர்ஸ்ட் டேர்மு. அதுக்கப்புறம் இங்கே முன்னாங்க 12, 12 எக்ஸ் ஸ்கொயர், இது எக்ஸால பெருக்கும்போது என்னது 12 எக்ஸின் 3 அடுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னது இங்கே 3 16 எவ்வளவு நமக்கு 48. ஸோ பிளஸ் 48, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு x. So x square, okay, so minus 64 x. Okay, so இதான் நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ்.
இப்போ ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு. நாம வந்து என்னது f dash of x கண்டுபிடிக்கலாம். So f dash of x is equal to நமக்கு ஈஸியான ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஸோ 4 எக்ஸின் 3 அடுக்கு மைனஸ் 12 3 என்னது 36 எக்ஸின் 2 அடுக்கு பிளஸ் 48 2 என்னது 96 எக்ஸ் மைனஸ் 64. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்னது f double dash of x கண்டுபிடிக்கலாம். So this is equal to 4 3 12 x square minus 36 பெருக்கல் 2 என்னது 72 எக்ஸ் பிளஸ் 96. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னது இப்போ f double dash of x is equal to 0க்கு solution கண்டுபிடிக்கணும். F double dash of x is equal to 0 which implies, okay, இதுல இருந்து மொத்தமா என்னது ஒரு 12 வந்து வெளியில எடுத்துடலாம். ஸோ 12 பெருக்கல் இங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6x plus 8 is equal to 0. Okay, so நமக்கு தெரியும் வந்து என்னது இந்த 12 0 அல்ல, அதனால நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து காரணிகளாக பிரிக்க போறோம் நமக்கு. ஸோ 8 வந்து என்னது ரெண்டு நம்பராக பிரிக்க போகிறோம். அதனுடைய பெருக்கல் பலன் வந்து என்னது 8 கிடைக்கணும், கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் 6 கிடைக்கும். ஸோ நமக்கு 4 2 8ன்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ், ஸோ மைனஸ் 4 மைனஸ் 2, இது ரெண்டு பெருக்கும் போது ப்ளஸ் 8 கிடைக்கும், கூட்டும் போது நமக்கு என்னது மைனஸ் 6 கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ் மைனஸ் 4 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2 is equal to 0. So இதில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்னது எக்ஸ் மைனஸ் 4 is equal to 0 அல்லது எக்ஸ் மைனஸ் 2 is equal to 0. So இதுல இருந்து என்னது எக்ஸ் is equal to 4 கிடைக்கும் அல்லது எக்ஸ் is equal to 2. So இப்போ இந்த இரண்டு புள்ளிகளை வச்சு தான் நம்ம வந்து என்னது மெய்யெண் கோட்டை வந்து என்னது நாம சில இடைவெளிகளாக பிரிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி இங்கே 2 இங்கே 4 அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ இது வந்து என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி, இது வந்து பிளஸ் இன்ஃபினிட்டி. ஸோ இப்போ நமக்கு கிடைக்கிற இடைவெளிகள் வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 2, அதுக்கப்புறம் நமக்கு 2 கமா 4, அதுக்கப்புறம் 4 கமா இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ இப்போ இந்த இடைவெளிகளில் வந்து என்னது எஃப் டபுள் டேஸ் ஆஃப் எக்ஸினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதனால ஒவ்வொரு சோதனை புள்ளிகளாக எடுத்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடைவெளியில் நான் எடுக்க போகிற சோதனை புள்ளி வந்து என்னது எக்ஸ் is equal to 0, இந்த இடைவெளி என்னது எக்ஸ் is equal to 3, இங்கே வந்து என்னது எக்ஸ் is equal to 5. Okay, so நமக்கு எக்ஸ் is equal to 0 போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே 12 பெருக்கல் இங்க மைனஸ் 4 பெருக்கல் இங்க மைனஸ் 2. ஓகே, ஸோ நமக்கு இதுவும் இதுவும் பெருக்கல், அப்போ வந்து என்னது நமக்கு அடையாளம் வந்து என்னது பிளஸ். ஓகே, ஸோ நமக்கு தேவை வந்து அடையாளம் தான். ஸோ அதை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது எக்ஸ் ஈக்குவல் டு 3 போடும்போது என்னது நமக்கு இங்க 12 பெருக்கல் இங்க 3 மைனஸ் 4 அப்படிங்கிறது என்னது மைனஸ் 1, அதுக்கப்புறம் இங்க 3 மைனஸ் 2ங்கிறது என்னது பிளஸ் 1. ஸோ இங்க வந்து என்னது குறி வந்து மொத்தமா மைனஸ். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது x is equal to 5 போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 12 பெருக்கல் 5 மைனஸ் 4ங்கிறது என்னது 1, 5 மைனஸ் 2ங்கிறது என்னது 3. ஓகே, ஸோ இப்போ இங்கே வந்து என்னது எல்லாமே பிளஸ், அப்போ அதனுடைய பெருக்கல் பலனும் பிளஸ். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து முடிவுகளை எழுதிக்கலாம். ஓகே, ஸோ அந்த இடைவெளியில வந்து என்னது எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸினுடைய அடையாளம் வந்து என்னது பிளஸ் அப்படின்னு இருந்தது அப்படின்னா வந்து இது மேல் நோக்கி குழிவு உடையது, மைனஸ் அப்படின்னு இருந்தா கீழ் நோக்கி குழிவு உடையது. அதை இப்போ எழுதிக்கலாம். ஸோ இப்போ வந்து என்னது அதை இங்கே எழுதியாச்சு. ஸோ குழிவு இடைவெளிகள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வளைவு மாற்ற புள்ளிகள் கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து என்னது மிகையிலிருந்து குறைக்கு மாறுறதுனால இந்த 2ங்கிற புள்ளி வந்து என்னது நமக்கு வளைவு மாற்ற புள்ளி. அதே போல இங்கே என்னது மைனஸ்ல இருந்து பிளஸ், அதாவது குறையில இருந்து மிகை நோக்கி போறதுனால இந்த 4 வந்து என்னது நமக்கு வளைவு மாற்ற புள்ளிகள். ஸோ நமக்கு தேவையான வளைவு மாற்ற புள்ளிகள். ஸோ புள்ளி அப்படின்னா என்னது நமக்கு எக்ஸ் கோஆர்டினேட்டும் இருக்கணும், ஒய் கோஆர்டினேட்டும் இருக்கணும். ஓகே, ஸோ எக்ஸ் கோஆர்டினேட் என்னது இங்க 2, ஒய் கோஆர்டினேட் என்னது எஃப் ஆஃப் 2, அது போல இங்க 4, இங்க எஃப் ஆஃப் 4. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம எஃப் ஆஃப் 2 கண்டுபிடிக்கலாம். ஸோ எஃப் ஆஃப் 2 is equal to 2 பெருக்கல் 2 மைனஸ் 4 பவர் 3. ஓகே, ஸோ 2 பெருக்கல் 2 4 போச்சுன்னா என்னது மைனஸ் 2, மைனஸ் 2 3 அடுக்கு அப்படிங்கிறது என்னது மைனஸ் 8, மைனஸ் 8 பெருக்கல் 2ங்கிறது என்னது மைனஸ் 16. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்கே எஃப் ஆஃப் 4 கண்டுபிடிக்கலாம். ஸோ 2 பெருக்கல் 4 மைனஸ் 4 அடுக்கு 3. ஸோ 4 மைனஸ் 4ங்கிறது 0. ஸோ இதனுடைய மதிப்பு வந்து 0. ஸோ நமக்கு தேவையான வளைவு மாற்ற புள்ளிகள். ஸோ வளைவு மாற்ற புள்ளிகள் 2, மைனஸ் 16 மற்றும் 4, 0. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.